இனிய உறவுகளுக்கு வணக்கம். நாட்டையே உலுக்கி போட்டிருக்க பெண் மருத்துவர் கல்கத்தா டாக்டருடைய கொலை வழக்கு, நம்ம எல்லாரும் ஒரு பெரிய அதிர்ச்சியில் இருக்கிறோம். என்னடா இப்படிலாம் நம்ம நாட்டில் நடக்குது, என்ன எதனால் அந்த பெண் கொலை செய்யப்பட்டா, ஏன் இவ்வளோ வக்ரமாக செஞ்சுருக்காங்க, இன்னும் அந்த குற்றவாளிகளை பிடிக்காம அந்த மாநிலத்தில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய கேள்விகள். முதல்ல வந்து ஆளாளுக்கு இதை பற்றி பேசினாலும் உண்மையிலுமே நடந்த உண்மைகள் என்னங்கிறத நம்ம நாட்டு மக்களுக்கு நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். கொல்கத்தாவில் ஆர்ஜே கார் ஹாஸ்பிட்டல்னு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதில் நிறைய மருத்துவர்கள் இருக்காங்க. ஆசியாவில் மிகப்பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அது ஒன்று. நிறைய டாக்டர்ஸ் அதில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதில் மு முப்பத்தோரு வயசு பெண் டாக்டர் தான் டாக்டர் மௌமிதா. இவங்க வந்து முப்பத்தாறு மணி நேரம் வந்து வேலை செய்கிறாங்க. ஒன்றரை நாள் தொடர்ந்து வந்து மருத்துவமனை நோயாளிகள்லாம் பார்த்துட்டு ரொம்ப டயர்டாக அவங்க வந்து ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க. ஒரு பெண் மருத்துவர் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு சரியான பாதுகாப்பான ஓய்வறை அந்த மருத்துவமனையில் வந்து கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு பெரிய மேஜர் மிஸ்டேக். அவங்க வந்து தேர்ட் ஃப்ளோரில் வந்து இருக்கிற ஒரு செமினார் ஹாலில் போய் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இது மட்டும்தான் நடந்தது. பார்த்தா அவங்க வந்து ரெண்டே முக்கால் மணிக்கு ரெஸ்ட் எடுக்க போகிறாங்க. காலையில் ஐந்து மணிக்கு வந்து பார்த்தா கொடூரமான முறையில் அவர்கள் வந்து கற்பழிக்கப்பட்டு பல கொடூரங்களுக்கு இடையில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க அந்த பெண் டாக்டர், டாக்டர் மௌமிதா. இது வந்து எல்லாரும் பார்த்து பதைக்கிறாங்க. இப்படி இந்த மாதிரி ஒரு கொடூர கொலைனா அது எப்படி கொடூர கொலைங்கிறத நான் சொல்கிறேன். தயவுசெய்து கொஞ்சம் மனசை ரொம்ப கல்லாக்கிட்டு ஸ்ட்ராங்காக கேளுங்க. ஏன்னா இதை கேட்குறவங்களே சைக்கலாஜிக்கலாக வந்து அப்செட் ஆகிடாதீங்க. அவர்கள் கழுத்தின் எலும்பு முறிக்கப்பட்டிருக்கு, கண்ணில் ரத்தம் வடியுது, மூக்கில் காதில் ரத்தங்கள் வடியுது, அவர்கள் பெண்ணுறுப்பில் ரத்தம் வடியுது. நைன்டி டிகிரிக்கு அப்படியே அந்த பெண்ணோட காலை விரித்து வந்து ரேப் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஒரு கொடூர கொலை நடந்தால் ஒரு மாநில அரசாங்கம் என்ன பண்ணுவாங்க? மற்ற நாடுகள்லாம் அடுத்த அரை மணி நேரத்தில் போலீஸ் வந்து நின்றுக்கணும். டக்குன்னு அந்த இடத்தை வந்து ஃபுல்லாக வந்து ஒரு வந்து ஒரு பாதுகாப்பு வளையம் அந்த ஹாஸ்பிட்டலை வச்சு ஒருத்தனை வெளியே போகாதபடி, ஒருத்தனை வெளியிருந்து உள்ளே வராதபடி பாதுகாப்பு வளையம் அமைச்சிருக்கணும். தடயவியல் நிபுணர்களை கொண்டு வந்து முறையான ஆதாரங்களை திரட்டி இருக்கணும். குற்றவாளிகளை கொத்தோடு பிடிச்சி அவனுங்களுக்கு ஜென்மத்துக்கும் நாட்டில் எவனுக்குமே இப்படி ஒரு தைரியம் வராத அளவுக்கு கொடுக்குற தண்டனைங்கிறது அத்தனை ஊடகங்களையும் பேசப்படுற அளவுக்கு ஒரு தண்டனை வந்து அவர்களுக்கு கொடுத்துருக்கணும். இது வந்து ஒரு மாநில அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு கடமை. ஆனால் என்ன நடந்தது மேற்கு வங்காளத்தில், கல்கத்தாவில் மம்தா பானர்ஜி தான் அங்கே முதலமைச்சராக இருக்கிறாங்க. கொலை நடந்த உடனே முதல்ல அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்கணும். உடனடியாக ஐந்தாவது நிமிஷம் பார்த்தோன்னே வந்து ஐயோ உங்கள் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்கணும். அரை மணி நேரமாக சொல்லலை, ஒரு மணி நேரம் இல்லைங்க, மூன்று மணி நேரம் சொல்லாமல் மூன்று மணி நேரம் கழித்து நிதானமாக வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ கொடூர கொலையான அந்த பெண்ணுடைய அம்மா அப்பாவுக்கு. அதுவும் சொல்லும்போது முதல்ல வந்து உங்கள் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைங்கிறாங்க, அப்புறம் அரை அரை மணி நேரம் கழிச்சு அந்த பொண்ணு செத்து போயிட்டாங்கிறாங்க. நிதானமாக ஹேண்டில் பண்ணிக்காங்க. அந்த மூன்று மணி நேரம் அந்த மருத்துவமனை நிர்வாகம் எதற்காக தாமதப்படுத்துனாங்க, அந்த மூன்று மணி நேரத்தில் அந்த ஒட்டுமொத்த இடத்துல என்னென்ன தடயங்களை மறைச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் யாருக்கும் தெரியாத ஒரு பெரிய அதிசயம். அதுக்கு பின்னால் ஒரு நபரை வந்து இவர் தான் வந்து கொலை செஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புன்னு சொல்லிட்டு ஒரு நபரை பிடிச்சிட்டாங்க. அவன் பேர் சஞ்சய்கார். அவன் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா போலீஸ் வெல்ஃபேர் போர்டில் வந்து போலீஸ் தரப்பில் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு வாலண்டியராக மருத்துவமனைக்கு வேலை செய்யக்கூடியவர். மக்களை எல்லாம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து அட்மிட் பண்ணுறது, நோயாளிகளோட வந்து அட்மிட் பண்ணி ஒரு போலீஸ் தரப்பில் வேலை செய்யக்கூடிய ஒரு வாலண்டியர். இவ்வளோ ஒரு புனிதமான பொறுப்பான வேலையை யார் கொடுத்துருக்கணும்? அந்த ஆள் சஞ்சய்காரங்கிற முதலே நாலு பெண்களை வந்து திருமணம் செஞ்சு நாலு பெண்களையும் செக்ஸ் ரீதியாக பாலியல் ரீதியாக ரொம்ப கொடுமை பண்ணி அவர்கள் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி நாலு பேர் இவனை கண்டு விலகி ஓடி இருக்கிறாங்க. ஒரு தாதா மாதிரி, அப்படி பெரிய லோக்கல் தாதா மாதிரி ரொம்ப மெதப்பாக செயல்பட்டிருக்கவன். அவனுக்கு அந்த ஹாஸ்பிட்டலே ஒரு அருமையான ஒரு ரூம் கொடுத்து அவனுக்குன்னு ஒரு ரூம் கொடுத்துருக்குறாங்க. இவ்வளோ பெரிய வசதி கொடுத்து அவனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் பண்பலம், ஒரு செல்வாக்குள்ள ஒரு நபராக உலவரான். யார்? இந்த சஞ்சய்கார். அவன்தான் வந்து இந்த விஷயத்தை செஞ்சுருக்கான்னு அவனை பிடிச்சிருக்கிறாங்க. ஆனால் வந்து என்னென்னா, இவர்கள் என்னதான் தடயங்களை மறைச்சாலும் அதுக்கு பின்னால் வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் உள் ரீதியாக போய் மறைக்க முடியாது இல்லையா? அந்த பெண் உறுப்புல எல்லாம் போய் செக் பண்ணி பார்க்கும்போது நூற்றி ஐம்பது மில்லிகிராம் வந்து செமன் விந்தணுக்கள், ஒரு ஆணுடைய விந்தணு இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒரு ஆணுக்கு இவ்வளோ செமன்லாம் வரவே வராது. அப்போது ஒரு குரூப்பாக ஆண்கள் சேர்ந்து அந்த பெண்ணை ரேப் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரிஞ்சிருக்கு. அதுக்கு பின்னால் திரும்ப சிசிடிவி கேமரா பார்த்து செக் பண்ணி பார்த்தா அந்த பெண் படுக்க போன பின்னால் அந்த ரூமுக்கு வந்து நாலைந்து ஆண்கள் வந்து அந்த ஏரியாவில் உள்ளே வந்திருக்கிறது வந்து அதில் பதிவாயிருக்கு. அந்த நாலைந்து ஆண்களை உடனடியாக பிடிச்சி அவன் எங்கே இருந்தாலும் கொண்டு வந்து நிறுத்தி சட்டத்தின் முன்னால் நிறுத்தி அந்த மாதிரி ஒன்றும் பண்ண கிடையாது. ஆனால் அதுக்கு நேர்மாறாக நடந்த செயல்கள் தான் நமக்கு வந்து நெஞ்சு வலியே வந்து என்னடா இப்படிப்பட்ட ஒரு மாநிலம் அது என்ன நடந்ததுன்னா, அதே மாதிரி இந்த சஞ்சய்கார் கொண்டு வந்திருக்கேன் இல்லையா, இந்த ஹாஸ்பிட்டலோட முதல்வர் பிரின்சிபல்னு ஒருத்தர் இருக்கான். அவன் பேர் சந்தீப் கோஷ்னு. ரொம்ப தெனாவட்டா பார்த்தாலே ரொம்ப மெதப்பா அவனும் இங்கே ஒரு பெரிய வந்து அலப்பறை பண்ணிட்டு, அதாவது ஒரு அவங்களுடைய ராஜ்யம்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த மருத்துவமனையை நடத்தி வந்தவங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இதே ஹாஸ்பிட்டலில் தேர்ட் ஃப்ளோர்லேருந்து ஒரு பெண் தள்ளிவிடப்பட்டாலா கொலை செய்யப்பட்டாலும் விழுந்து இறந்துருக்கிறா. இதே ஹாஸ்பிட்டல் தான் இப்படி நடந்திருக்கு. இந்த மாதிரி இந்த ஹாஸ்பிட்டல் வந்து நிறைய அராஜகத்துக்கு பேர் போன ஒரு ஹாஸ்பிட்டலாக இருந்திருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலோட பிரின்சிபல் வந்து சந்தீப் கோஷ் வந்து உடனே ஹாஸ்பிட்டல்லேருந்து வேலையிலேருந்து ரிசைன் பண்ணிட்டார். எந்த அரசாங்கமும் ரெசிக்னேஷன் கொடுக்க மாட்டாங்க. உன்னோட இதில் உன்னோட மேற்பார்வையில் தானே இவ்வளோ பெரிய கொடுமை நடந்தது. அந்த பெண்ணை யார் கொலை பண்ணியிருக்கக்கூடும், யார் யாருக்கெல்லாம் பகைமை நடந்தது, எதனால் அந்த பெண்ணை டார்கெட் பண்ணாங்க, இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஆன்சர் பண்ண வேண்டிய ஒரு பிரின்சிபல் வந்து அவர் உடனடியாக ரிசைன் பண்ணுறார். ரொம்ப சேஃப்டி, தன்னோட சேஃப்டியை மட்டும் பார்த்துட்டு ரிசைன் பண்ணுறார். ரிசைன் பண்ணுறதை விடாமல் அந்த மாநிலத்தில் அவ்வளோ பெரிய சலுகை கொடுத்து உடனடியாக ஒரு உயர் பதவியில் அவருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இது எப்படி வந்து அனுமதிக்க முடியும் அந்த மாநில அரசாங்கம்? அதாவது மம்தா பானர்ஜி அங்கே முதலமைச்சராக இருக்கிறாங்க. இதெல்லாம் இவங்க எப்படி பண்ணாங்க? இதை விட ஒரு பெரிய கூத்து என்னென்னா, இந்த மாதிரி இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தால் உடனடியாக ஹாஸ்பிட்டல் வளாகத்தை வந்து யாரும் உள்ளே வராத மாதிரி வெளியே போகாத மாதிரி பண்ணுவாங்களே, அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் இந்த சம்பவம் நடந்து நாலு நாள் கழித்து மூணு லாரியில் வந்து ரவுடிஸ் வந்து வந்து ஏன்னா அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து அப்போ மருத்துவர்கள்லாம் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பெண்ணுக்கு வந்து நீதி வேண்டும், நீதி வழங்க, டாக்டர் மௌமிதாவோட இந்த கொடூர கொலைக்கு நீதி வழங்குன்னு போராடிட்டு இருக்கும்போது மூணு லாரி நிறைய நிறைய ரவுடிஸ் திபு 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 திபுன்னு வராங்க. வந்து எல்லா ஆயுதங்களோட வராங்க. ஹாஸ்பிட்டலில் அடித்து நொறுக்குறாங்க. அங்கே இருக்கிற மானிட்டர்ஸு, மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் ஒவ்வொரு ரூம்ஸ் ஒவ்வொரு ஃப்ளோராக போய் அடித்து துவசம் பண்ணி அத்தனை பண்ணியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே போலீஸ் வரலை, பாதுகாப்பும் அங்கே எதுவுமே போடலை, எந்த போலீஸும் வரலை. இவர்கள் இத்தனை கேங் வந்து உள்ளே வந்து அத்தனை தடயங்களையும் ஆதாரங்களையும் அழித்து ஒடிச்சு சிசிடிவி கேமரா கனெக்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அவர்களை கொத்தா பிடிச்ச அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு போலீஸ் யாரும் வராமல் இவர்களுக்கு தேவையான வசதிகள் தான் செஞ்சு கொடுக்கல. இது அரெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு போலீஸ் வந்து எதையுமே பண்ணாமல் இவர்கள் இத்தனையும் செஞ்சுட்டு அவங்க போயிருக்கிறாங்க. அதுக்கு மேலே பெரிய ஷாக்கான நியூஸ் என்னன்னா, இத்தனை ரவுடிஸ் வந்து எவனும் எதையும் கண்டுபிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அத்தனை ஆதாரங்களையும் அழிச்சிட்டு போகிற வரைக்கும் மற்றவர்களாம் அதை வீடியோ எடுக்கிறதும் ஃபோட்டோ எடுக்கிறதும் அதை வந்து சமூக வலைதளங்களில் பகிர்ந்தராதபடி டோட்டல் நெட் கனெக்ஷன்லாம் கட் பண்ணி ஜாமர் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் வந்து இது எதையுமே வந்து நாங்கள் இது எடுக்க முடியல. தொழில்நுட்ப வசதிகளை ஆல்ரெடி பண்ணி கொடுத்து இவர்களெல்லாம் இந்த அழிக்கிறதுக்கான ஒரு முன் ஏற்பாடுகளை பண்ணி கொடுத்தது யார் அப்படிங்கிறது தான் இங்கெல்லாம் கேள்விக்குறியான விஷயம். ஸோ மருத்துவமனையுடைய பிரின்சிபலையும் உடனே ரிசைன் பண்ண சொல்லி அவருக்கு உடனடியாக பதவி உயர்வு கொடுத்து அந்த மாநில அரசாங்கம் இந்த தாதாக்களுக்கு பொறுக்கிகளுக்கு எவ்வளோ பெரிய வசதிகளை செஞ்சு கொடுத்துட்டு அவ்வளோ ஒரு ஒழுங்கினமான ஒரு ஆட்சி வந்து கல்கத்தாவில் மம்தா பானர்ஜி பண்ணுவாங்க. இது எல்லாத்துக்கு மேலே அந்த அம்மா வந்து பொதுவாக அடிக்கடி இந்த ட்ராமா பண்ணுறது, இந்த மக்கள் நம்மளாம் சென்டிமெண்ட்டானவங்க, ஒரு நடிப்புக்கு உடனடியாக மயங்கிடுவோம், நம்மளை அவ்வளோ முட்டாளாக நினச்சிட்டு அந்த அம்மா வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு ஒரு ட்ராமா. எல்லாம் பார்க்குற எல்லா படித்தவர்களுக்கும் அறிவு பொறுக்கவங்க எல்லாருக்கும் தெரியும், என்னம்மா நீதானம்மா அந்த மாநிலத்துக்கு முதலமைச்சர், நமக்கு ஒரு நீதி வேணும் அப்படின்னா யார் போராடலாம்? பொதுமக்கள், சாதாரண பொதுமக்கள் போராடலாம். அதுவும் போராடும் போது என்ன பண்ணுவாங்க, முதல்ல கலெக்டர்கிட்ட, கமிஷனர்கிட்ட, உயர் அதிகாரிகள்கிட்ட மனு கொடுத்துட்டு இங்கே எதுவுமே வேலை நடக்கலைன்னா முதலமைச்சர்கிட்டயே நான் போய் மனு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் அந்த அம்மா அந்த மாநில முதலமைச்சராக இருந்துட்டு அந்த பெண்ணுக்கு நீதி வேணும், அதுவே ஒரு ட்ராமா. ஏன்னா அத்தனை வேலையை செஞ்சு அந்த அம்மாவுக்கு கீழே தான் கலெக்டர்ஸ், கமிஷனர், போலீஸ் எல்லாம் இருக்காங்க. ஆனால் வந்து ஏதோ ஒரு பொதுமக்களை போல வந்து அந்த அம்மா வந்து நீதி வேண்டும்னு ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்கு. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இதில் பேச்சுக்கெல்லாம் இடமில்லை. ஏன்னா நம்ம மாநிலம் வந்து பொருளாதாரத்தில் மேலே இருக்குது, முதல்ல விட நிறைய இடங்கள் மீட்கப்பட்டிருக்கு. ஜம்மு காஷ்மீரில் முதல்ல தீவிரவாதிகள் இருந்தாங்க, இன்றைக்கி ரொம்ப நிம்மதியாக அந்த மக்கள் வாழ்கிறாங்க. நிறைய விஷயங்களை வந்து உலக நாடுகளை ஈர்க்கக்கூடிய ஒரு நாடாக நம்ம நாடு வந்து இந்தியா இருக்கும்போது இது நம்ம நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய களங்கம். உலக நாடுகளோட பார்வையில் இந்தியாவில் பாருங்கள் இதெல்லாம் நடக்குது, இந்தியாவில் யாருக்குமே வந்து எந்த விதமான பாதுகாப்பு இல்லை, இந்தியாவில் என்ன நடந்தாலும் பிடிக்க மாட்டாங்க, அதோட கெப்பாசிட்டி தான். உலக நாடுகள் நம்ம இப்படி தான் பார்க்க முடியும். யார் இதை செஞ்சாங்க, அந்த மாநிலத்தோட முதலமைச்சர் யாரெல்லாம் மற்ற உலக நாடுகள் பேசாது. அதனால் இது எதையுமே செய்ய முடியாத திராணியற்ற ஒரு அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணிட்டு அந்த இடத்துல ஜனாதிபதி ஆட்சி, பிரசிடென்ட் ரூல் கொண்டு வரணும். இப்போதைக்கு நமக்கு இந்தியாவின் பாதுகாப்பு, இந்திய பெண்களின் பாதுகாப்பு, இங்குள்ள ஒவ்வொரு குடிமக்களுடைய பாதுகாப்பு இதை தான் இந்திய நாட்டு அரசாங்கம் உறுதிப்படுத்தணும் இல்லையா? அந்த மாநிலத்தில் எந்த முதலமைச்சர், இந்த மாநிலத்தில் எது முதலமைச்சர், எந்த முதலமைச்சருக்கு கீழே இது நடந்தது, இது யாருக்கும் தேவையில்லை. இங்கே இருக்கிற எந்த மக்களுக்கும் அது தேவையில்லை. ஒரு முதலமைச்சர் இந்த அளவுக்கு வந்து நடக்க விட்டுட்டு நடந்துட்டது கூட ஒரு மக்கள் தாங்கிக்குவாங்க. அடுத்த ரெண்டு மணி நேரத்தில் அத்தனை பேர் கொத்தா பிடிச்சா அவர்களுக்கு தண்டனை கொடுத்திருந்தானே திரும்ப நடக்காது. இது எதையுமே செய்யாமல் தப்பிக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய விஷயம் செய்யும்போது இந்த கையாலாகாத அரசாங்கத்தை கலைத்து விட்டுட்டு அங்கே ஜனாதிபதி ஆட்சி பிரசிடென்ட் ரூல் கொண்டு வரணுங்கிறது இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வேணும், ஒவ்வொரு பெண்ணுக்கும் பாதுகாப்பு வேணும். இனி இந்த நாட்டில் வந்து எவனுக்குமே உலக நாடுகள் பார்வையில் இந்தியா தி சேஃபஸ்ட் கண்ட்ரி. இந்த இந்திய நாட்டில் ஒரு பெண் எந்த நடுராத்திரி உழவுனாலும் அவளுக்கு முழு பாதுகாப்பு இருக்கு. கொலைகள் குற்றங்கள் இல்லாத ஒரு நாடாக தான் இந்த நாடு வரணும் ஒழிய மொத்தத்தில் இந்திய அரசாங்கம், நம்மளுடைய நாட்டின் பிரதமர் மோடி அவர்கள் இந்த விஷயத்துல தலையிட்டு நம்ம இந்திய நாடு ஒரு பாதுகாப்பான நாடாக மாற்றி இப்படி கொலையுண்டு பரிதாபமாக இறந்து போன டாக்டர் மௌமிதாவின் சாவுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். இது நம்ம எல்லாருடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.